அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சுயராஜ்ய கட்சியை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்ன குட்டி இந்த கட்சி தொடங்குறதுக்கு காரணமான நிகழ்வுகள் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். காந்தி வந்து 1920 ஆகஸ்ட் 1 ஒத்துழையாமை இயக்கத்தை ஆரம்பிப்பார். ஒத்துழையாமை இயக்கம்னா என்ன? ஆங்கிலேயர்களோட சட்டமன்றத்தை புறக்கணிக்கணும், அவங்க கொண்டு வந்து போடுற அந்த துணிகளுக்கு சந்தை மதிப்பு இல்லாமல் பண்ணிடணும், வாங்கவே கூடாது, பள்ளிகளை புறக்கணிங்க, இதை மாதிரி பண்ணுறது தான் ஒத்துழையாமை இயக்கம். இது அகிம்சை வழியில போகணுங்கிறது தான் காந்தியோட குறிக்கோள். திடீர்னு என்னன்னா விவசாயிகள் எல்லாருமா சேர்ந்து அவங்களே ஓனா பொருட்களை தயாரித்து வித்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலங்கும் போது நம்மளுக்கு பொருட்கள் தேவைப்படும்ல. அதனால விவசாயிகள் தயாரிச்சுட்டு இருக்கும்போது ஆங்கிலேயர்கள் நீ என்ன தயாரிச்சாலும் எனக்கு வரி கொடுக்கணும் அப்படிம்பாங்க. அதனால காந்தி வந்து 1922 பிப்ரவரியில வந்து வரிகொடா இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை நடத்துவாரு. இவங்க விவசாயிகள் வந்து நாங்க வரி கொடுக்க மாட்டோம் அப்படிம்பாங்க. பதிலுக்கு காவலாளர்கள் வந்து இந்த விவசாயிகளை வந்து தாக்குவாங்க. உடனே அந்த உத்தரப்பிரதேசத்துல வந்து சௌரி சௌரா அப்படிங்கிற இடத்துல வந்து 1922 பிப்ரவரியில தான் அந்த வரிகொடா இயக்கமும் நடக்கும். ஆனா நேரா பிப்ரவரி 5 வந்து சௌரி சௌரா சம்பவம் நடக்கும். விவசாயிகள் பதிலுக்கு வந்து காவலாளர்கள் 22 பேரை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வச்சு எரிச்சிருவாங்க. இதை பார்த்தா காந்தியடிகள் நான் வன்முறையை கையில எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தேன், ஆனா நீங்க வந்து அகிம்சை வழியை தவறி வன்முறையில போயிட்டீங்க, இனிமே ஒத்துழையாமை இயக்கத்தை நாங்க கைவிட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 5 இந்த நிகழ்வு நடந்ததா, பிப்ரவரி 11 வந்து காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை ரத்து செஞ்சிருவாரு. இதுல பார்த்துட்டு CR Das, Motilal Nehru எல்லாருமே ஐஎன்சியில இருக்கிறவங்க தான். காந்தியும் ஐஎன்சியில இருக்கிற ஒன் ஆஃப் the person தான். நம்ம தனியா கட்சியை ஆரம்பிச்சு ஆங்கிலேயர்களோட சட்டமன்றத்துக்குள்ளேயே போய் அப்பதான் நம்ம ஆங்கிலேயர்களை விரட்ட முடியும். இந்த காந்தி அவர்களோட வழிகள்ல அகிம்சை வழியில போனா நம்ம ஆங்கிலேயர்களை வந்து விரட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் தனியா வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர்னு ரெண்டு பிரிவா காங்கிரஸ்ல பிரிஞ்சிரும். மாற்றத்தை விரும்புவோர் அப்படின்னா என்னன்னா ஆங்கிலேயர்களோட சட்டமன்றத்துக்குள்ளேயே போய் ஆங்கிலேயர்களை நாங்க விரட்டுறோம். ஆனா மாற்றத்தை விரும்பாதோர்னா என்ன? இல்ல நாங்க அகிம்சை வழியிலேயே போய் நாங்க ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுவோம்னு சொல்றது. மாற்றத்தை விரும்புவோர் யார் யாரெல்லாம்? CR Das, Motilal Nehru, Ajmal Khan, Sathyamurthy இவங்கெல்லாம் மாற்றத்தை விரும்புவோர். மாற்றத்தை விரும்பாதவர் அப்படி யாருன்னா காந்தி, ராஜாஜி, வல்லபாய் படேல், MA Ansari இவங்க எல்லாம் மாற்றத்தை விரும்பாதோர். ஆனா காந்தி சொல்லியிருப்பாரு, நீ ஐஎன்சி அப்படிங்கிற பெயரை வச்சுக்கிட்டு நீங்க வந்து எந்த கட்சியிலையும் ஐஎன்சிங்கிற பெயரை வச்சுக்கிட்டு நீ ஆங்கிலேயரோட சட்டமன்றத்துக்குள்ள நுழையக்கூடாது, வேணா நீங்க தனியா ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நீங்க வேணா சட்டமன்றத்துக்குள்ளே போய்க்கோங்கம்பாரு. அதனால தான் சிஆர் தாஸும் மோதிலால் நேருவும் 1923 ஜனவரி 1 சுயராஜ்ய கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பித்து அது மூலம் ஆங்கிலேயர்களோட சட்டமன்றத்துக்குள்ளே நுழைவாங்க. ஆனால் அதே சிஆர் தாஸ் வந்து 1922 வந்து ஒரு ஐஎன்சி மாநாடு கயாவில் நடக்கும். அந்த கயா மாநாட்டுக்கு இவர் தான் ஹெட்டாக இருப்பார். இதில் மொத்தம் 1923 ஜனவரி 1 நடந்ததா, இல்லை 101 இடத்துல வந்து சுயராஜ்ய கட்சி நிற்கும். ஆனால் 42 இடங்கள்ல வெற்றி பெற்று பெரும்பான்மையை நிரூபிச்சிருவாங்க. இருந்தாலுமே சட்டமன்றத்துக்குள்ளே போகும்போது நீங்கள் ஜெயிச்சு உள்ளே போகக்கூடாதுங்கிறத சொல்லியிருப்பாரு காந்தி. நீங்கள் ஐஎன்சியோட உறுப்பினராக தான் இருக்கிறீங்க, ஆனால் கட்சி வேணால் நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க உங்களோட கொள்கைகளை பரப்புறதுக்கு ஃபேமஸான, ஆனால் நீங்கள் வின் பண்ணி அந்த ஆங்கிலேயர்களை இது சிஎம் ஆகக்கூடாதுன்றப்பாரு. இது சிஎம் எலெக்ஷன்னு, நீங்கள் சிஎம் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருப்பார். அதனால இந்த சிஆர் தாஸ் என்ன செய்வார், அதில் பி சுப்ராயன் அப்படிங்கிறவர் ஒரு சுயேட்சை வேட்பாளராக இருப்பார், சுயராஜ்ய கட்சிக்கு சப்போர்ட் கொடுக்குறவர். அந்த பி சுப்ராயனை வந்து சிஎம்மா நியமிச்சிருவார். ஏன்னா இது 1920 வந்து ஏ சுப்ராயலுன்னு ஒருத்தர் வருவார், 21லயே இறந்துருவார். 21லேருந்து 23 வரைக்கும் பனகல் ராஜா அப்படிங்கிறவர் வருவார். 23 to 26 தான் இப்போ இந்த சுயேட்சை வேட்பாளரான பி சுப்ராயன் வருவார். இதில் வந்து 1925 வந்து சிஆர் தாஸ் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இறந்ததுனால சுயராஜ்ய கட்சி ஓரளவுக்கு இதை சந்திச்சிரும், வீழ்ச்சியை சந்திச்சிரும். அதுக்கப்புறம் இதை சத்தியமூர்த்தி அண்டர்டேக் பண்ணி நடத்துவாங்கன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலையும் இவர் தான் பொறுப்பாக இருப்பார். அப்புறம் காங்கிரஸோட இந்த சுயராஜ்ய கட்சி 1930 இணைஞ்சிரும். Thank you.